தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இணைந்த பிரபல நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் விலகல் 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 என்று தினந்தோறும் ஊடகங்களில் செய்தி பிரபலமாக வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் தமிழர் கழகம் என்ற கட்சி நடத்திய கந்தசாமி அதியமான் தன்னுடைய கட்சியை கலைத்துவிட்டு நாம் தமிழர் கட்சியில் இணைந்துள்ளார். அதே நேரத்தில் பல அரசியல் கட்சிகளிலிருந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து சேர்ந்து வருகிறார்கள். ஊடகங்கள் அவற்றை பெரிதாக வெளியிடுவது கிடையாது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினால் பெரிதுபடுத்தி செய்தி வெளியிடுவார்கள். நாம் தமிழர் கட்சியில் இணைந்தால் செய்தியை மறைத்து விடுவார்கள், இருட்டடிப்பு செய்து விடுவார்கள். இந்த சூழ்நிலையில் ஒரு திரைப்பட நடிகர் ஒருவர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்துள்ளார். ஆனால் ஊடகங்கள் செய்தியை இருட்டடிப்பு செய்துள்ளன. பிரபல குணச்சித்திர நடிகர் பாண்டிசெல்வம், இவர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தை சார்ந்தவர். இவர் ஒரு குணச்சித்திர நடிகர். வயது 53 ஆகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் கட்சியில் இணைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இன்ஸ்டாகிராமை திறந்தாலே சீமான் சீமான் என்றுதான் செய்திகள் வருகின்றன. திமுக என்னதான் அடக்குமுறைகளை ஏவினாலும் நாம் தமிழரை வீழ்த்த முடியாது. சீமானின் பின்னால் தம்பிகள் நாங்கள் உள்ளோம். சீமானை அரியணையில் அமர வைப்போம் என்று கூறியுள்ளார். அவர் நாம் தமிழர் கட்சியில் இணைந்துள்ளார். உடனடியாக சீமான் அவருக்கு பதவி வழங்கியுள்ளார். நாம் தமிழர் கட்சியின் கலை இலக்கிய பண்பாட்டு பாசறையின் புதுச்சேரி மாநில செயலாளர் பதவி பாண்டிச்செல்வத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனால் புதுச்சேரி மாநில அரசியலில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.